ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita ஆறாம் அத்தியாயம் ஸ்லோகம் பதிமூன்று. பிரம்மத்தினுள் வயது முதிர்வினால் உண்டாகும் துன்பம் அல்லது இளமையினால் ஏற்படும் சந்தோஷம் ஆகியவை இல்லை. அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரே ஒரு முழுமைத்தன்மை மட்டும்தான் உள்ளது என்றால் எப்படி வயது முதிர்வு, இளமை அல்லது குழந்தை பருவம் ஆகியவை பற்றி பேசுவது? நமது உடல் ஆன்மாவிற்கு வாகனமாக செயல்பட்டு அதன் மூலம் நாம் துவைத அனுபவங்களை பெற்று பின்னர் அவற்றை விட்டொழிக்கிறோம். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்முடைய அனுபவங்கள் ஆழமாக இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு உடலில் துன்பம் ஏற்பட்டு முதிர்வு அடைகிறோம். எப்போது நம் உடல் துவைத அனுபவங்களுக்கு ஏற்புடைய தன்மையை இழக்கிறதோ அது அழிந்து நம் உடல் என்னும் வாகனம் மண்ணோடு மண்ணாகி விடுகிறது. நாம் இந்த குறிப்பிட்ட உடலின் ஆயுளை நீட்டிப்பதற்கான எந்த விதமான வழிகளை கடைபிடித்தாலும் அதில் உண்டாகும் அபிப்பிராயங்களுக்கு ஏற்றபடி முதிர்வு வெவ்வேறு விகிதத்தில் நடைபெறும். நாம் நம்முடைய அபிப்பிராயங்கள் அனைத்தையும் துறந்து விட்டால் கூட உடல் நீர் சுழல் போல இருந்து கொண்டு மற்ற உயிரினங்களின் அபிப்பிராயங்களை இழுத்து கொண்டு முதிர்வு உண்டாகி மற்றவர்களைப் போல அவர்களுடைய உடல் இறப்பிற்கும் வழிவகுக்கும். இருப்பினும் அப்படிப்பட்ட விடுதலையான நிலையில் உள்ளவர்கள் எப்போதும் தனிமையில் இருந்தால் சராசரியான மனிதர்களின் ஆயுளை விட அவர்களுக்கு ஆயுள் அதிகமாகவே இருக்கும். ஆறாம் அத்தியாயம் ஸ்லோகம் பதினான்கு. பிரம்மத்தில் எப்போதுமே நான்கு வர்ணம் மற்றும் வாழ்க்கையின் நான்கு நிலைகள் கிடையாது. அதில் காரணம் அல்லது காரண கர்த்தா இல்லை. அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரே ஒரு முழுமைத்தன்மை மட்டும் உள்ளது என்றால் எப்படி அழியக்கூடியவைகள் மற்றும் அழியா தன்மை உடையவைகள் பற்றி பேசுவது? பிரம்மம் குறிப்பிட்ட கால அளவு நிலைப்படிகள் அல்லது நிலைகள் மூலமாக நிகராது. பிரம்மம் தன் சுயமான குணத்தினில் எண்ணிலடங்கா நிலைகள் வாயிலாக தன்னை தோற்றங்களாக வெளிப்படுத்திக் கொள்கிறது. இருப்பினும் பிரம்மத்தின் எல்லையற்ற விரிவாக்கத்தை வரையறுக்கவோ அல்லது தோற்றங்கள் மூலம் அதனுள் கட்டுப்படுத்தவோ முடியாது. தன் ஆளுமையான காரண உடல் வஸ்துவின் இருப்பு அந்த குறிப்பிட்ட இருப்பிற்கு சக்தி இருப்பது போலவும் அது மாற்றங்களை ஏற்படுத்துகிறது என்பது போலவும் நமக்கு உணர்த்துகிறது. இருப்பினும் இங்கு பிரம்மத்தை தவிர வேறு எதுவும் செயல்படவில்லை.
நாம் நம் சுய விருப்பத்தில் தான் நடந்து கொள்கிறோம் என்பது கற்பனை செய்து கொண்டால், பிரம்மம் தான் சுய விருப்பத்தின் பேரில் உருவங்களுடன் கூடிய தோற்றங்களாக இவ்வாறு நடந்து கொள்கிறது. ஆகவே காரண உடல் வஸ்து என்பதே இல்லாத போது அழிப்பதற்கு யார் இருக்கிறார்கள்? அழிப்பதற்கு என்ன இருக்கிறது? பிரம்மம் மட்டும்தான் உள்ளது. அதை அழிக்கவும் முடியாது. அது அழிவுக்கு உட்பட்டதும் இல்லை. அது நம் கற்பனைகளுக்கு எல்லாம் அப்பாற்பட்டது. ஆறாம் அத்தியாயம் ஸ்லோகம் பதினைந்து. பிரம்மம் எப்போதும் பந்தங்களுடன் உள்ளது அல்லது விடுதலையானது என்று கூறுவதும், அது உருவாக்கப்பட்டது அல்லது உருவாக்கப்படாதது என்றும் கூறுவதெல்லாம் முட்டாள்தனம். அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரே ஒரு முழுமைத்தன்மை மட்டும்தான் உள்ளது என்றால் இங்கு எப்படி அழியக்கூடியவைகள் மற்றும் அழியா தன்மை உடையவைகள் இருக்க முடியும்? எது ஒன்று அனைத்து படைப்புகளையும் உருவாக்கி பந்தங்கள் மற்றும் விடுதலையை கற்பனையான கனவு போன்ற அனுபவங்களை உண்டாக்கி எப்போதும் விடுதலையான மற்றும் புரிந்து கொள்ள முடியாத குணத்துடன் உள்ளதோ அதை எப்படி கட்டி போட முடியும்? எது ஒன்று படைப்பு மற்றும் படைப்பற்ற கருத்துக்களை மிஞ்சி உள்ளதோ, மேலும் எது ஒன்று முன்னோடி எனும் கருத்தத்தை மிஞ்சி உள்ளதோ அதை படைக்க முடியுமா? அடிப்படையான எதுவும் அழியாது. மாயையாக உள்ளவைகள் மங்குகின்ற காணல் நீர் போல அல்லது கனவில் தோன்றும் காட்சி போல இறுதியில் அழிந்துவிடும். பெயரற்ற மற்றும் எப்போதும் புரிந்து கொள்ள முடியாத ஒன்று மட்டும்தான் நிரந்தரமானது. அறிந்து கொள்ள முடியாதது எப்போதுமே இருக்கும். ஆனால் கனவு போல அறிந்து கொள்ளப்படுபவை உண்மையற்றது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.